ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய ஹிந்து பெருமக்கள் ஆவணி மாதம் அமாவாசை கழிந்த 4ஆம் நாள் சதுர்த்தி திதியிலே விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடி வருகிறோம். முழுமுதற் கடவுளாக தடைகளை நீக்குகின்ற, விக்னத்தை போக்குகின்ற விக்னேஸ்வரனாக விநாயகப் பெருமான் அனைவராலும் ஆராதிக்கப்படுகிறார். ஔவையார் கூட விநாயகர் அகவல் பாடி அதன் மூலமாக விநாயகர் துதி தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் எல்லா மட்டங்களிலும் மக்களிடையே ஹிந்து மதத்தில் இருக்கின்ற சம்பிரதாய பேதங்கள் இல்லாமல் விநாயகரை வணங்கி நாம் வர்றோம். ஆகவே அந்த விநாயகர் சதுர்த்தி தடைகளை போக்குகின்ற, விக்னத்தை நீக்குகின்ற முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானுடைய விநாயகர் சதுர்த்தி விழா 10/9/2021 அன்று நடைபெறுகிறது. ஆகவே அனைத்து இந்து சமுதாய பெருமக்களுக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வரவிருக்கின்ற ஆண்டு ஆரோக்கிய ரீதியிலான தடைகள், கொரோனா போன்ற தடைகள் விநாயகப் பெருமானின் அருளால் நீக்கப்பட்டு நாம் அனைவரும் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என விநாயகப் பெருமானை வேண்டிக் கொள்கிறேன்.